ஆனால் வாழ்க்கையில் சந்தோஷத்துக்கான வழி என்னதுண்ணே?
நம்மளுக்கு பிடிச்ச வேலையை வேலைகளை வந்து அதிகமாக நேசித்து பார்த்தா அது மூலயமா நம்மளுக்கு சந்தோஷமாக வரும். பிறகு நம்ம தேவையான தேவையில்லாத இந்த கெட்ட பழக்கங்கள் இதெல்லாம் நம்மளுக்கு விடுறதுக்கு வந்து அதிகமாக சான்ஸும் கிடைக்கும். ஆரம்பத்தில் வந்து நம்மளால் ஒரு தொழில் ஆரம்பிக்காம ஒரு இதுன்னா நம்மளால் முடியாது முடியாது எதுவுமே நினைக்கக்கூடாது. அதை வந்து நம்ம ஒர்க்கில் வந்து ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் காமிச்சோன்னா அது எதுனாலும் நம்மளால் சாதிக்க முடியும். நம்ம தேவையான தேவையில்லாத விஷயங்களும் நம்மளால் முடிய முடியும். நம்ம சொந்தக்காரங்க நம்மளை பற்றி என்ன சொன்னாலும் நம்ம எதையுமே தலையில் மைண்டில் ஏற்றக்கூடாது. நமக்கு பிடிச்ச வேலையை பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும். அதை வந்து அதிகமாக நம்ம கவனம் செலுத்தும் போது வந்து நீங்கள் உங்களால் நினச்ச இதுக்கு நம்ம கொண்டு போக முடியும். அப்புறம் பின்னாடி நம்மளுக்கு இப்போ என்னால் ஆரம்பத்தில் வந்து நான் சைக்கிள் தான் ஓட்டிக்கிட்டு இருந்தேன். சைக்கிளே வேலைக்கு போயிட்டு இருப்பேன். இப்போ பாருங்கள், என்னால் முடியாதுன்னு சொன்னாங்க, இப்போ பைக் வந்துட்டேன். நான் வந்து காலையில் வந்து பெயிண்டிங் வேலை பார்ப்பேன். இப்போது ஈவினிங் வந்து சூப்பு வேலை வேலை பார்த்துட்டு இருக்கேன். நான் வந்து ஆரம்பத்தில் வந்து பெயிண்டிங்கில் நானூறுரூவா சம்பளத்தில் சம்பளத்தில் இருந்தேன். இப்போ அந்த நானூறுரூவா சம்பளத்துலேருந்து இப்போ எழுநூற்றம்பது வரை வந்திருக்கேன். எனக்கு வந்து ஒரு கடை ஒரு இதுவுமே ஏதோ பண்ணணும்னு ஒரு ஆசை. அது வந்து கடவுள் புண்ணியத்தில் கொடுப்பாங்க. என் பேர் வந்து காமாட்சி நாதன். நான் இருக்கிற இடம் வந்து அசோக் தட்டு இறக்கம்.